கர்த்தர் உன்னை தினமும் தேடுகிறார் என்ற தலைப்பில் நாம் அதிகமாக தியானித்து வருகிறோம். இன்று கர்த்தருடைய வார்த்தையை தியானிப்போம். உச்சிதமான கோதுமையினால் அவர்களை போஷிப்பார், கண்மலையின் தேனினால் உன்னை திருப்தியாக்குவேன் என்று சொல்கிறார், வாக்கு பண்ணுகிறார். அதாவது திருப்தியாக்குவேன் எப்படி என்றால், அவருடைய வார்த்தையின் மூலமாக அவர் சொல்லுகிற எல்லா வாக்கு தத்துவங்களை வைக்கும் பொழுது கண்மலையான தேவன் தேனினால் உன்னை திருப்தியாக்கும். தேன் எப்படி ஒரு மருந்தாக இருக்கிறது போல அந்த வார்த்தையும் ஒரு மருந்தாக இருக்கிறது. சொல்லுவாங்க, மலை தேன் வந்து ரொம்ப ஒரு மருந்துக்கு ரொம்ப நல்லது, அது அது சாப்பிட்டா பல நோய்கள் குணமாகும் அப்படின்லாம் சொல்லுவாங்க ஊரில். அந்த மாதிரி தேவனுடைய வார்த்தையும் உள்ளுக்குள்ளே இருக்கும்போது அது எல்லா விதத்திலுமே அது சுகத்தை கொடுக்கிற அந்த வார்த்தை உங்களுக்குள்ளே அது இருக்க வேண்டும். இப்படிப்பட்ட வார்த்தைகளை பற்றி கொள்ளுங்கள். அதனால தான் கர்த்தர் உன்னை தினமும் தேடுகிற என்ற தலைப்பில் நாம் அதிகமாக பேசி வருகிறோம். கர்த்தர் கண்மலையான தேனினால் உங்களை திருப்தியாக்குவார். உங்களுக்கு ஒரு குறைவு இருக்காது. அவருடைய வார்த்தையிலே நிலைத்திருங்கள். தினமும் அவருடைய வார்த்தையை பற்றி கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.